சென்னை மணலி மாத்தூரில் உள்ள பாரதிய ஜனதா கட்சி சென்னை மேற்கு மாவட்ட பொருளாளர் எம் ஏ குமரன் அவர்களின் ஐம்பத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு தனது ஊரில் வாழும் இரண்டாயிரம் நபர்களுக்கு சமாபந்தி விருந்தும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கி தன் பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடினார். மேலும் பாரதிய ஜனதா கட்சியினரும் பொதுமக்களும் அவருக்கு ஆள் உயர மலர் மாலை அணிவித்தும் கிரீடம் வைத்தும் கேக் வெட்டியும் பொதுமக்கள் அவருக்கு வாழ்த்து தெரிவித்தனர்.
மிகப்பெரிய சேவைகளை செய்திருக்கிறார். அதற்காகவே அவரது பிறந்த நாளை கொண்டாட நாங்கள் எல்லோரும் ஒத்துக்கொண்டோம். இந்த பிறந்த நாள் விழாவானது ஒவ்வொரு ஆண்டும் இதைவிட மிக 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 சிறப்பாக.
நன்றி. பிறந்த நாள் கொண்டிருக்கும் அண்ணன் குமரன் அவர்கள் பல்லாண்டு பல கோடி நூறாண்டு மீண்டும் ஒரு முறை வாழ்க வளர்க என வாழ் நிகழ்ச்சி தொடர்கிறது.
பாசத்துக்குரிய சென்னை சிவா அவர்கள், நான் அரசியலே முதல் முதலாக ஒரு அரசியல்வாதியான என்னை வரவேற்றது நான் அண்ணன் சென்னை சிவா தான். அவர் ஒரு சில வார்த்தை என்னை வாழ்த்தும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
குமரன் அவர்கள் இங்கே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான அத்துணை உதவிகளையும் அவர்கள்.
அம்மா, பயனாளி பயனாளிகள் தயவு செய்து, அம்மா, பயனாளி தயவு லைன்ல வந்துருங்க. லைன்ல வந்துருங்க, இல்லை நிப்பாட்டிடுவாங்க, கொடுக்க மாட்டாங்க. அம்மா, பயனாளிகள் லைன்ல வந்தா மட்டும்தான் கொடுப்பாங்க, இல்லை நிப்பாட்டிடுவாங்க. அம்மா, நிப்பாட்டுமா. அம்மா, சரண்யா.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.